அப்பா, இது ஆன் பண்ணுறதுக்கு என்ன ஒரு கஷ்டம் இல்லை சூர்யா?
கோகா கோகா.
கொக்கோ கோலா வருது. சரி, ஓகே. கையெழுத்து டப்பா வச்சு.
நான வேலைக்கு.
சரி சூரிய, நீ வச்சு நான் கழுவுறேன்.
டட்ட டப்பா நானைக்கு.
நான் கழுவுறேன் சூரிய.
ಯಾಕೆ ಮಾಡ நட்டு நானு டட்டு டட்ட டப்பா நானு.
நான் சரி, கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி வா. என்னடே? ஏ ரங்க ரக்கர ரக்கர ரக்கர.
ட்ரா ஓடு.
எங்கட விடு, அப்படியே விடு.
டட்ட ட்ரா ட்ரா.
சரி, கொடு கொடு. கையெல்லாம் சில்லுன்னு ஆகுது பாரு உனக்கு. தலை கை வச்சு கொடு. ஓகே. அம்மா முருகா முருகா முத்து குமரா கந்தா. இரு, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அம்மா முருகா. இங்கோ இங்கோ வாங்க, சாப்பிட்லாம்.
வாங்க தோசை.
காலைல ஒரு வாட்டி வாக்கிங் போயிட்டு வந்தேன். இப்போ ஒரு வாட்டி கிரவுண்டில் ஒரு காலைல ஒரு 20 ரவுண்டு போனேன். இப்போ ஒரு 10 ரவுண்டு தான் போனேன். அப்படியே பனி பெய்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, நம்மளால் முடியல. வந்துட்டு குளிச்சுட்டு இப்போ தான் கீழே வந்தேன். ஏ சூரிய, கை வைக்காத, கை வைக்காத. அப்படி அது அங்கேயே இருக்கட்டும், அங்கேயே இருக்கட்டும். நீ பேசு. இங்கே சாப்பிட்டு நல்லா இருக்கீங்களா கேளு.
நாளைக்கு.
இது மட்டும் கம்மியாச்சுன்னா ஒண்ணுங்க, உடம்பு கரெக்டாக இருக்கு. இதான் இதுவே கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோ 7 கிலோ இருக்கும் இல்லை சொல்லி. இது வெயிட்டால இது இது பேர் என்ன?
ஆ. வயிறு.
இது வயிறு, இது வயிறு, இது தொப்பை. ஏ கை வைக்காத அதில். உனக்கு கை வச்சு உனக்கு ஆஃப் ஆகிடுது இல்லை அதில். சொல்றது கேளு. பின்னாடி வந்தா சப்போர்ட் இருந்தா சாய்ராம்.
பாப்பா காய் ஆன பொட்ட.
ஆமாம், கிட்ட போனால் கை பெருசாக தெரியும். இங்கே வா. அவனுக்கு இதெல்லாம் சூரிய பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஆச்சரியங்க. வேணாம்.
கை நீட்டு.
ஆ பாரு, உன் நகம் தெரியுது அதில், நகம் தெரியுது பாரு.
ஆன
திட்ட போகிறாங்க எல்லாம் நகம் கட் பண்ண சொல்லிட்டு. நகம் தெரியுதா பாரு, பார்த்தீங்களா? எவ்வளோ பெருசாக நகத்தை வளர்த்து வச்சிருக்காங்க. நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க, நீங்களா சொல்லுங்க. வா சூரிய, சூரிய இங்கே வா. பெருசாக தெரியுதா கையே? ஆ சரி, இங்கே வா, இங்கே வந்து உட்காரு.
ஆ. கை பார்க்க.
நல்லா இருக்கா கையே? இங்கே வந்து உட்காரு. கொஞ்சம் பின்னாடி சப்போர்ட் இது வச்சுக்கோ. அம்மா முருகா.
இந்த கிள்ளி கிள்ளி கொண்டுக்க கையை பார்க்க.
ஆ ஆ நான் பேசுறதோட சூரி பேசினா தான் நல்லா இருக்கும்னு சொல்றீங்களே நீங்கள். நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
ட்ரா ட்ரா.
ஆ
கிள்ளு கொண்ட கையை பார்க்க.
எது?
கை பார்க்க.
கை ஜோசியம் பார்க்கறதுக்கா? நான் பார்ப்பேன், சொல்லட்டுங்களா? இங்கே பாருங்க, இதுதான் தனரேகை, ஆயுள ரேகை, குருமேடு, சுக்கரமேடு, சனிமேடு, புதன்மேடு.
கிள்ளி கொண்ட.
இதில் இந்த தனரேகையும் அந்த ஆயுள் ரேகையும் எந்த இடத்துல கிராஸ் ஆகுதோ அந்த இடத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். கொஞ்சம் தள்ளி போனால் கூட வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படும்.
கிள்ளு கொண்டுக்க கையை பார்க்க.
இதுவும் நான் படிச்சிருக்கேன். அதாவது டாக்டர் வேறு, அரைகுறை டாக்டர் வேறு. நம்மளது எல்லாம் படிப்பு அரைகுறை தான். இது எங்கே படிச்சேன்னா கன்னிமரா லைப்ரரி. நான் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிருப்பேன். அந்த கம்பெனி லே ஆஃப் விடுவாங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் lay off lay off lay off விட்டுனே இருந்தாங்க. ஒரு மாதம் வேலை இருக்கும், ஒரு மாதம் வேலை இருக்கும். அந்த அடுத்த மாதம் எங்கள் ஒய்ஃப் அப்போ வந்து நுங்கம்பாக்கத்தில் ஒர்க் பண்ணிருந்தாங்க. அப்போ நான் வந்து நுங்கம்பாக்கத்துலேருந்து கன்னிமரா எக்மோர் கன்னிமரா லைப்ரரி கிட்ட காலைல போவேன், அம்பத்தூர் போவேன். 9 மணிக்கு என்ட்ரன்ஸு, 10 மணிக்கு உள்ள கம்பல்சரி இருந்தே ஆகணும். 10:30 மணிக்கு கையெழுத்து போட்டு வெளியே வந்துடலாம். அப்படி தான் ரூல்ஸு. வெளியே வந்து பாதி சம்பளம் நேராக ஒய்ஃப் ஆஃபீஸ்க்கு வருவேன். ஒய்ஃப் ஆஃபீஸ் பக்கம் அங்கேருந்து கிட்ட வந்து எக்மோர், நுங்கம்பாக்கம் வந்து எக்மோர் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் அவ்வளோ தான் இருக்கும். நேராக எக்மோரில் போவேன். இங்கே விட்டு அப்பா இப்போ தெரியுது. அங்கே போயிட்டு கன்னிமாரா லைப்ரரியில் புக்ஸு, ஜோதிட புக்கு, நிறைய புக்ஸ் இருக்கும். அப்போ நான் படித்தது அர்த்தமுள்ள இந்து மதங்கள் சொல்லிட்டு ஒரு 7-8 பகுதி படிச்சிருக்கேன். அப்புறம் ஜோசிய சம்மந்தப்பட்டது, அப்புறம் கைரேகை சம்மந்தப்பட்டது எல்லாம் படிச்சிருக்கேன். அப்புறம் நான் வந்து சொல்லி திருமண பொருத்தம் எனக்கு பார்ப்பேன் நான். அப்புறம் வந்து ஜாதக பொருத்தம், அந்த திருமணம் தான் ஜாதக பொருத்தம், பேர் பொருத்தம், நியூமராலஜி எல்லாம் படிச்சிருக்கேன். பிரித்து எழுதி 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 ஒரு நோட்டை வீட்டில் இவ்வளோ பெருசாக வச்சுருக்கேன் நான். பட் ப்ராப்பராக படிக்கல, ஒரு குரு கிட்ட போய் படிக்கல நான், அவ்வளோதான் வித்தியாசம். அதுக்கோசரம் நான் சொல்கிறது ஒரு நாள் நல்லா கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க நிறைய பேர், அது எப்படின்னு தெரில. இந்தந்த இந்தந்த பிரச்சனைக்கு இந்த பரிகாரங்கள் தெரியும், அதையும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ரைட். அப்புறம் என்னுடைய பையனுடைய இது பார்த்தீங்களா, வெயிட் லாஸ் ஜேர்னி வீடியோ போடணும் போனால் போட்டுட்டேன். அதுக்குள்ளே ஒருத்தர் பிரதர் கேட்டிருந்தார், எல்லாம் வாயில தான் சொல்கிறீங்க, ஒன்றும் போட மாட்டேங்க ஒரு கேட்டுருந்தேன். பிரதர் கோச்சிக்காதீங்க பிரதர், எடிட்டிங் கொஞ்சம் லேட் ஆச்சு. எடிட்டிங்காக ஜாயின் பண்ண தேவையில்லாத எடுக்கணும், டைம் இல்லை. இப்போ தான் போட்டிருக்கேன் பாருங்கள். My son weight loss video என் யூடியூப்பில் போட்டு பாருங்கள்.
தொந்தக வாங்க.
வாங்க துண்ணுங்க.
வாங்க தொன்னுங்க.
ஏன் கையை பிடிச்சிட்டு இருக்க? வாயில விடானா? சரி, சாமிக்கு சாமி சாமிக்கு சாமிக்கு சாமி.
தொந்தக சாமி, கண்ணசாமி கண்ணசாமி.
துண்ணுங்க.
முருகா சாமி தொன்னுங்க, கண்ணசாமி தொன்னுங்க, அம்பல்ல தொன்னுங்க, வினாக்கா போ வினாக்கா தொன்னுங்க. குடுறதி தொன்னுங்க.
குருஜி சாமி.
சாய்பாபா.
எத்தனை சாமி தான் நான் கொடுக்குறது?
சந்தி தொன்னுங்க, செவண்ட தொன்னுங்க.
எல்லா சாமியும் சூரி கொடுக்குறான். எந்த சாமியும் சூரி கால் கொடுக்குதா?
உன்னை தந்தியே உன்னை தந்திய கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கண்ண
இன்னைக்கு தான் ஒரு பிரதர் சொல்லியிருந்தேன், ஆனால் நீங்கள் ஸ்டார்டிங்கெல்லாம் சூப்பராக இருக்குது, ஆனால் எண்டிங் தான் ரொம்ப கேவலமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. 100 டேஸ் சேலஞ்சு போன வாட்டி நான் போட்டேன். கரெக்டாக 100 நாள் போயிட்டு 10 கிலோ, 9 கிலோலேருந்து 10 கிலோ கம்மி பண்ணேன். 100 கிலோலேருந்து 90க்குள்ளே வந்தேன். 90, 91 அதோடு நிறுத்திட்டேன். நடுவில் வந்து எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லையா, அந்த ப்ரோக்ராம் போகிற போகிற மேல்மருவத்தூர் தாண்டி ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடென்ட் ஆனப்புறம் கால் முட்டி அடிபட்டுருச்சு. அப்போ நான் நடுவில் கொஞ்சம் விட்டுட்டேன். ஒரு 15 நாள் நடக்க முடியாமல் கொஞ்சம் நொண்டி நொண்டி நடந்து வாக்கிங் போக முடியாது. அது மறுபடியும் உடம்பு போட்டுச்சு. மறுபடியும் குறைக்க ஆரம்பிச்சிருக்கேன். 99 இருந்தேன், இப்போ வந்து 95 இருக்கேன். 95.500 இருக்கேன். அந்த சுகர்லாம் கண்ட்ரோல் பண்ணதால், டயட் கண்ட்ரோல் பண்ணதால் ஒரு மாதத்தில் இன்னும் எக்ஸசைஸ், நான் எக்ஸசைஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா வாக்கிங் மட்டும்தான் போவேன். வேறு வெயிட்டெல்லாம் தூக்க மாட்டேன். பார்க்கலாம். ஒரு first day first day second இது ஒரு 100 நாள் 100 டே சேலஞ்ச் மாதிரி ட்ரை பண்ணி போகிறேன். எவ்வளோ வெயிட் கம்மியாகுதுன்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, வெயிட் கம்மியாயிட்டேன்னா எனக்கு டான்ஸ் ஆடுறப்ப மூச்சு இறைக்காமல் இருக்கும். ஐயோ, நேற்று என்னாச்சுன்னா சொல்ல மறந்துட்டேங்க, சொல்ல மறந்துட்டேன். நான் நேற்று ஜெராக்ஸ் எடுக்க போயிருந்தேன். நான் இந்த பக்கத்தில் ஜெராக்ஸ் கிட்ட தான், இங்கே முனையில் திருமணம்னு ஒரு கடை இருக்குது. ஜெராக்ஸ் எடுத்துட்டேன். 4 ஜெராக்ஸ் எடுத்தேன். வண்டி பாக்ஸ் திறந்து வண்டி பாக்ஸில் வச்சுட்டு
Babu lungi
ஆ சிவ் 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 சில லுங்கி ஃபட்டந்தோ. ஆ
Gogo bejawe maga.
ஆ ஆமாம் சிவனே சிவ்ஸ் ஓகே.
వంట.
என்னாச்சுன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு நான் திரும்பணும், இப்படி யூட்டன் அடிக்கணும். யூட்டனா நின்ன இடத்துல இப்படி திரும்பி இப்படி திரும்பணும். அங்கே ஆட்டோ ஸ்பீடாக வரான். நான் ஸ்பீடாக வரான்னு சொல்லிட்டு அவனு முன்னாடி ஏன்னா பைத்தியம், அவனோட கொஞ்சம் திரும்ப கொஞ்சம் வேகமாக போனேன். வேகம்லாம் கிடையாது, எவ்வளோ இந்த ஸ்பீடில் 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் ஸ்பீடு திரும்ப முடியாது. இப்படி திரும்புகிறப்போ ஒரு குழந்தை, ஒரு 3 வயசு இருக்கும், ஒரு பொம்பளை வந்து கிடு கிடு கிடுன்னு ஓடி வந்துச்சு வண்டியாண்ட. அந்த பிரேக் போட்டேன் நான் லைட்டாக, அவ்வளோதாங்க. வண்டி ஸ்கிட் ஆகிடுச்சு. என் வண்டி கீழே ஊந்தேன், அப்படியே பொதானில் உட்காந்துட்டேன். ஃபோன் வருது, இரு பாரு, யாரை பாரு,
అయ్యయ్యా.
இருங்க.
మావేడ్రం నాగెద్ది.
யாரோ ஃபோன் வருது, அப்புறம் பேசலாம்.
మావేడ్రం ఓడు నాగెది మావేడ్రం నాగెది.
ஆ மாவின் கூட்டின்னு போல. திரும்புகிறேன், ஒரு குழந்தை வந்துச்சு. பிரேக் பண்ண பாருங்க, புதால்னு கீழே ஊந்தேன் நான். அது என்னன்னு தெரியலங்க, விழுந்த உடனே உட்காந்துட்டேன். உட்காந்து சாஞ்சேன். ஆனால் தலை வந்து எவ்வளோ மேக்ஸிமம் தூக்க பார்த்து டங்குன்னு இடிச்சிக்கிச்சு. லைட்டாக தான் இடிச்சது, இடிச்சு லைட்டாக இருந்துச்சு. வலி தாங்க முடியல. நேற்று பனியன் கினியன் நேற்று நைட்டு ஒரு 8:30 9 மணி இருக்கும். ஃபுல்லாக மண் ரோட்டில். அங்கே மழை வேறு பெஞ்சிருந்துச்சு.
அந்த ஒரு லேடி வந்து அந்த பொண்ணை கூட்டின்னு போயிருந்தாங்க. அந்த அம்மா கொஞ்சம் பத்திரமாச்சு கையை பிடிச்சி கூட்டின்னு போனோம். அந்த பொண்ணு இந்த பொண்ணு துப்பு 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 துப்புன்னு இந்த பொண்ணு ஓடி வருது. அந்த பொண்ணுக்கோசம் நான் பிரேக் நான் கீழே விழுந்துட்டேன். எல்லாம் அந்த அம்மா திட்டுறாங்க. நான் கீழே வந்து அந்த அம்மா பார்த்தாங்க. பார்த்துட்டு கூட ஒரு சாரி கூட சொல்லாமல் ஏ வாடி போகலாம் சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டாங்க. நொந்துட்டேன் நான். இதே சப்போஸ் ஆட்டோ ஸ்பீடாக வந்து அந்த குழந்தை மேலே ஜஸ்ட் மிஸ்ஸு, நான் இருந்தாலும் அந்த குழந்தை மேலே இடிக்கல வண்டி. ஸோ நம்ம டைம் எப்படி இருக்கு பாருங்க.
வெள்ளை கொண்டைக்கு.
என் வண்டியில் எப்போ ஸ்லோ தான் போனேன் நான். அதுவும் டேர்னிங்லாம் என்னங்க ஸ்பீடு இருக்க போது, திரும்புறப்போ ஸ்பீடாக ஓடி வந்துச்சுங்க. சடன் பிரேக் போட்டேன் பாருங்க, அப்படியே சாஞ்சிட்டு சாஞ்சி கீழே வண்டி என் மேலே இருக்கு, அடிபட்டிருக்கு பாருங்க. கால் நேர்ந்து காமிங்க, இந்த இடம் ஃபுல்லாக சதப்பேத்துன்னு இருக்கு. இங்கே இன்னும் வலிக்குது, கீழே வந்தது. நேற்று நைட்டு இது நடந்தது. அதான், அதாவது வீட்டில் சும்மா தான் இருந்தேன் நான். ஜெராக்ஸ் எடுக்கணும், சரி நாளைக்கு காலைல எடுத்துக்கலான்னு பார்த்தேன். சரி அப்படியே போகலாம், வாக்கிங் போய் கூட ஒன்றும் இருக்காது, வண்டியில் போகலாம் சொல்லி வண்டி எடுத்து ஊந்து வந்தேன். அதான் இந்த இடத்துல விழணும் சொல்லி எழுதியிருக்கு, அந்த இடத்துல நான் விழுந்தேன், அவ்வளோதான். எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும், யாராலையும் மாற்ற முடியாது. ரஜினி சார் ஒரு படத்தில் சொல்லுவார், படத்தை மீட்டிங்கில், ஏங்க நீங்கள் கஷ்டப்படுங்க உழைங்க, யாருக்கு என்ன நடக்கணுமோ அது நடந்தே தீரும். ஆல்ரெடி சாஃப்ட்வேர் பண்ணியாச்சு. ஆல்ரெடி மேலே வந்து மாடி பாட்டு சாஃப்ட்வேர் பண்ணி வச்சு, அது சரியில்லை இது சரியில்லை அது வரணும் எதுவும் கிடையாது. ஸ்கிரிப்ட் ஐ மீன் சாஃப்ட்வேர் பண்ணியாச்சு, ஓகே அவ்வளோதாங்க. ஸோ நம்மளுக்கு என்ன நடக்குமோ அதை நடந்துடும். ஒரு நிமிஷம் இருங்க, மறுபடியும் ஃபோன் வருதா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்து ஃபோனை வந்துனே இருக்குது. சரி ஃபோனை ஒன்று எடு. சாரி சாரி சாரி, வெயிட் பண்ணுங்க சார். தண்ணி குடி தண்ணி குடி தண்ணி குடி. சாரி சாரி, அப்புறம் பார்க்கலாம். ஃபோன் வந்துனே இருக்குது.